என் பேர் பவித்ரா. நான் வந்து அக்ரி முடிச்சிருக்கேன், பிஏ அக்ரி முடிச்சிருக்கேன். நான் வந்துட்டு இப்போது லால்குடி ஸ்டேஷனில் ட்ரைனிங் எஸ்ஐயாக இருக்கேன். என்னோடய நேட்டிவ் வந்து நாமக்கல். நான் உங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கோ தென் உங்கள் ஸ்டாஃப்ஸ்க்கோ நான் thanks சொல்லிக்கிறேன். தென் இப்போ வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி ஒரு சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு ஸ்டோரி மட்டும் சொல்லிருக்கேன். ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே காமன். ஓகே, ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாருக்குமே டிஃபர்ஸ் இல்லை. இப்போ எக்ஸாம்ஸ் வந்து எல்லாத்துக்குமே காமனாக தானே நடக்குது. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாருக்குமே எந்த டிஃப்ரென்ஸுமே கொடுக்குது. அதை நாம் எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு நம்ம நம்மளுக்கு ஒரு சக்ஸஸோ ஃபெயிலியரோ நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நாம் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற விதத்தில் தான் வந்துட்டு நம்மளோட சக்ஸஸும் ஃபெயிலியரும் அடங்கியிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படிங்கிறப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு மூணு ஸ்டெப் பண்ணலாம். எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நம்ம ஒரு கோல் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த கோலுக்கு வந்து நம்ம பேஷனேட்டாக இருக்கணும். அதுக்கு வந்து அது அந்த கோலோட பேஷனேட் வந்துட்டு நமக்கு ஹாப்பினஸை கொடுக்கணும். அந்த ஹாப்பினஸ் கொடுக்கறதுக்கு நம்ம அந்த கோலுக்கான ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த மூணு தான் வந்துட்டு நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பாசிட்டிவ் டைப்பில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்வேன். ஃபஸ்ட்டு பேஷன். பேஷன் தான் எப்படி இருக்கணும்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கோல், இப்போ நீங்கள் எஸ்ஐ ஆகிறது உங்களுக்கு ஒரு கோல், ஓகேவா? அதுக்கு வந்து அந்த பேஷன் அப்படின்னா அந்த பேஷன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். சும்மா இதை நமக்குள்ள ஒரு இன்ட்ராக்ஷன் தான், யாருனாலும் சொல்லலாம். இப்போ இங்கே எந்திரிச்சு பேச தயங்கன்னா நாளைக்கு இப்போ நானும் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி அப்படி தான் இருந்தேன், அந்த இடத்துல தான் இருந்தேன், அங்கேருந்து தான் இங்கே வந்திருக்கேன். அப்போ டூ இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் எப்படி பேசுவீங்க? யாராவது ஒருத்தர் if right R wrong. இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ணனா இந்த இந்த விஷயத்துல வந்து நம்ம ஹாப்பினஸ் இருக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த ஹர்டில்ஸ்லாம் நம்ம எவ்வளோ பண்ணுவோம், இந்த ஹர்டில்ஸில் வந்துட்டு நம்ம ஒரு ஹாப்பினஸோட பண்ணுவோம். இன்றைக்கி எந்திரிச்சிச்சா காலையில் எந்திரிச்சே ஓடணுமா, காலையில் எந்திரிச்ச உடனே அஞ்சு கிலோமீட்டர் ஓட சொல்கிறாங்க, இதெல்லாம் பிடிச்சி ஏற சொல்கிறாங்களே, ஸோ இதெல்லாம் ஏறினா தான் நம்மளுக்கு எஸ்ஐ வேலை கிடைக்குமா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம அதை பண்ணணும்னா கண்டிப்பாக it it cannot works, ஓகேவா? அதனால் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட நம்ம இன்வால்மெண்ட்டை வந்து அதில் காட்டும் போது நம்மளோட ஹாப்பினஸும் அதில் இருக்கணும்.
அதனால் அது அப்போ தான் வந்துட்டு அதை வந்து நம்ம பாசிட்டிவாக அச்சீவ் பண்ண முடியும் அந்த சக்ஸஸை. இங்கே வந்து வெறும் நம்ம எக்ஸாம்ஸ் மட்டும் தியரிட்டிக்கலாக ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் மட்டும் எழுதி நம்ம வந்துட்டு போகிறது இல்லை. ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து ஃபிசிக்கல் நம்ம ஃபிசிக்கல் ஒர்க்கையும் நம்ம வந்து அதில் கொடுக்குறோம். அதனால் வந்துட்டு இங்கே வந்து ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக தேவை. ஸ்மார்ட் ஒர்க் மட்டும் இருந்தால் போதாது. ஓகேவா? தென் வேற என்ன, இதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவேன் நான். தென் வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு குவரிஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கேளுங்க இதை பற்றி. எஸ்ஐ எஸ்ஐ எக்ஸாம்ஸ் நீங்கள் எஸ்ஐக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க இங்கே மேக்ஸிமம். ஏதாவது ஒரு குவரிஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன்.
அபிஷேக்.
அபிஷேக், எங்கேருந்து வரீங்க?
ஜெயங்கொண்டம்.
ஓகே, என்ன கொஷின்?
புக் ரீட் பண்ணுறப்போ அந்த டாப்பிக்கில் அந்த லெசன் படிச்சு முடிச்சதுக்கப்புறமும் மறக்குது.
ம்
இந்த ஒன் வீக் டைம் வரைக்கும் ஞாபகம் இருக்குது, அடுத்த டைம் வந்து மறந்து மறக்குது. ஸோ அதுக்கு என்ன ரீசன்?
ஓ, ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டால் மறக்கும். அந்த படிக்கிறப்போ ஞாபகம் இருக்குது, அந்த ஒன் வீக் கழிச்சு வேறு டாபிக் நம்ம படிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வரக்குள்ள மறந்துடுது, அப்படி தானே? இப்போ ஒன் வீக் ஒரு டாபிக் எடுத்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒன் வீக் அந்த டாப்பிக்கில் வந்துட்டு ஒரு எக்ஸாம், அந்த வீக்கெண்டில் ஒரு எக்ஸாம் சும்மா நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கொஷின்ஸ்க்கு வந்து நீங்களே ப்ரிப்பேர், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இத்தனை பேர் இருக்காங்களோ ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு எக்ஸாம் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த டாபிக் நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கிறப்போ ப்ரீவியஸாக அந்த ப்ரீவியஸ் டாபிக் படிச்சிருப்பீங்கல்ல, அந்த டாப்பிக்லேருந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து மிங்கிள் பண்ணி கொஷின் அனாலிசிஸ் வந்து கேட்டுக்கணும். கேட்டுட்டா தான் அது மறக்காது. மறுபடியும் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒன்ஸ் நம்ம படித்து முடிச்சுட்டு விட்டுட்டோன்னா அது வந்து நம்மளுக்கு சஸ்டைனாக இருக்கும் அப்படின்னு இருக்கவே இருக்காது. நம்ம வந்து கண்டினியூ ரீடிங் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு எங்களை வந்து சஸ்டெயின் பண்ண முடியும், வின் பண்ணவும் முடியும். நம்ம இந்த டாபிக் படிச்சிட்டோமே போதும், இதை வந்து நம்ம எக்ஸாம் பக்கமாக வரக்குள்ள படிச்சுக்கலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் நமக்கு ரீ ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும். மறக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒன்ஸ் படித்தா மறக்கும், ட்வைஸ் படித்தா மறக்கும், த்ரைஸ் படித்தா கூட மறக்கும். ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஓகே, அதே மாதிரி படிக்கிறப்ப வந்துட்டு நல்லா சும்மா மேலோட்டமாக படிக்காமல் அதோட மீனிங்கை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கணும். மீனிங்கை அப்சர்வ் பண்ணிட்டு படித்தா கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. ஓகே, இன்றைக்கி வந்து இந்த டெஸ்ட்டுப்பா, இந்த ஒரு இந்த இந்த டாபிக் நம்மளுக்கு இந்த டெஸ்ட்டு கண் இன்னைக்கு இந்த டெஸ்ட்டை முடித்தா போதும் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஓகேவா? நம்ம இந்த இன்றைக்கி இந்த டெஸ்ட்டில் நம்ம கம்மி மார்க் கூட வாங்கலாம். ஓகேவா? ஒரு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னு இன்றைக்கி வைக்கிறாங்கன்னா அதில் ஒரு நீங்கள் டென் மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் கூட வாங்குங்க, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஏன்னா அது வந்து உங்கள் இங்கே மட்டும்தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதுவே காம்படிட்டிவ் எக்ஸாம் வரப்போ அதே கொஷின்ஸ் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வரும். இது கரெக்டு தானே? இங்கே இருக்கிற கொஷின் தான் அங்கே வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த டாப்பிக்லேருந்து ஏதோ ஒரு கொஷின் வந்து அங்கே வரும். ஸோ படிக்கிறப்பயே அந்த டாப்பிக்கை வந்து ஃபுல்லாக டீப் இன்டெப்த்தாக படிக்கணும். இன்டெப்த்தாக படிக்கக்குள்ளே அது மறக்க மறக்காது நம்மளுக்கு. அது அதே மாதிரி அதை வந்து புரிஞ்சு படிக்கணும். இன்டெப்த்தாக படிக்கிறதை விட அதை புரிஞ்சு படிக்கணும். புரிஞ்சு படிக்கிறப்ப மறக்காது. ஓகேவா?
இன்னொரு மேம், எக்ஸாம் டைம் வந்து ரெண்டரை மணி நேரம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டரை மணி நேரத்தில் ஃபஸ்ட்லேருந்து மைண்ட் செட்டப் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக அடுத்தடுத்து யோசிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்த டைம் போக போக வந்து லாஸ்ட் அந்த ஃபிஃப்டி கொஷின்ஸ்க்கு வந்து இன்னும் பாடி ரொம்ப ப்ரெஷர் ஆக ஆரம்பிக்குது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு அந்த
அது என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் இருக்குல்ல, அந்த ஒன் ஹவரில் வந்துட்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் போடணும். ஓகேவா? தெரியாத கொஷினில் வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணவே கூடாது. அந்த ஒன் ஹவரில் first one hour one and half ஹவர்ஸில் வந்துட்டு நம்மளுக்கு என்னென்ன கொஷின்ஸ்லாம் நல்லா தெரியுதோ அதை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அதை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். தெரியாத கொஷினை ரவுண்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு போய்கிட்டே இருங்க. ஓகேவா? கொஷின் பேப்பரில் எதுவும் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, சும்மா ஒரு மார்க் பாயிண்ட் கூட பண்ணிக்கோங்க. ஓகேவா? தெரியாத கொஷின்ஸை விட்டுடுங்க. விட்டுட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஷின்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிடுங்க. அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த one and half one and half ஹவர்ஸில் தெரிஞ்ச கொஷின்ஸ் மட்டும் ஃபுல்லாக அட்டன் பண்ணிட்டு மீதி இருக்க ஒன் ஹவர் இருக்கும்ல, ஒன் ஹவரில் வந்துட்டு எப்படியும் வந்து மேக்ஸ் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஓகேவா? அதெல்லாம் போகிறதுக்கு டைம் ஆகுங்கிறப்போ ஒரு டூ ஹவர்ஸ் கூட வச்சுக்கோங்க. தெரிஞ்ச கொஷின்ஸ் ப்ளஸ் மேக்ஸ் போகிறதுக்கு டூ ஹவர்ஸ், மீதி ஒரு ஹாஃப் அன் ஹவர் தெரியாத கொஷின்ஸ் வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அதுக்கப்புறம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டு நம்மளுக்கு வந்து நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்களா, அதில் ரெண்டு ஆப்ஷன் நம்ம ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். மீதி ரெண்டு ஆப்ஷனில் தான் இதுவா அதுவா இதுவா அதுவா நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி அந்த ரெண்டு ஆப்ஷன் யோசிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் அதை விட்டுடுங்க. விட்டுட்டு நெக்ஸ்ட்டுக்கு போயிடுங்க, நெக்ஸ்ட் கொஷினுக்கு மூவ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அதிலே நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா ஒரு வேளை நம்ம தப்பாக மார்க் பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்போ அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு கொஷின் கழிச்சு கூட நம்மளுக்கு அந்த ஆன்சர் ஞாபகம் வரலாம். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரே ப்ரெஷர் ஆயிடும், ஐயோ இதுதான் ஆன்சர், நம்ம இதை மார்க் பண்ணிட்டோமே போச்சு அப்படிங்கிறப்பே முடிஞ்சுது. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம பண்ணுறது எல்லாமே மிஸ்டேக்கில் தான் வரும். ஸோ நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸை ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தெரியாத கொஷின், இப்போ டூ ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுற கொஷின்ஸை அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எதுவும் சுத்தமாகவே எனக்கு தெரியல அப்படிங்கிறது லாஸ்ட்டாக இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படிங்க ஃபஸ்ட்டு.
இப்போ ஃபேமிலி ப்ரெஷருன்னு இருக்குது. ஏன்னா எக்ஸாம் சரௌண்டிங் எல்லாமே இருக்கும் மேம். ஸோ அதை
ஓகே, நீங்கள் இங்கே வந்து ஜாயின் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
ஃபிஃப்டீன் டேஸ்
ஃபிஃப்டீன் டேஸ் ஆகுது. எவ்வளோ நாள் வரைக்கும் இங்கே இருப்பீங்க?
அட்டம்ப்ட் வரைக்கும்
நெக்ஸ்ட் அட்டெம்ப்ட் எப்போ வரும்?
இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் வரல மேம்.
கால்ஃபர் வரல, எப்போ வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க?
Next month.
Next month வரும். மேக்ஸிமம் அக்டோபருக்குள்ளே எக்ஸாம்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? அப்படிங்கிறப்போ நீங்கள் இங்கே வந்துட்டீங்க. ஓகேவா? இங்கே வந்த உடனே இந்த ஒரு அக்டோபர் வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருக்க போகிறீங்க. ஓகேவா? அதனால் இங்கே என்ன இருக்கோ அதை மட்டும் யோசிங்க. நீங்கள் வெளியே இருக்கிறப்போ நம்ம கமிட்மெண்ட்ஸு, ஃபேமிலி ப்ரெஷரு, நம்ம ச இப்போ டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது, நம்மளுக்கு வந்து இன்னும் ஜாப் கிடைக்கல, சேலரி இல்லை, ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ப்ரெஷரில் தான் வெளியே இருந்திருப்பீங்க. இப்போ அதெல்லாம் ஓகே, நம்ம இப்போ எக்ஸாம் எழுத போகிறோம், அதுக்காக ஒரு அகாடமியில் வந்து சேர்றோம் அப்படின்னு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ சேரலை, சேராமல் நீங்கள் வெளியே இருக்கீங்கன்னா அது ஓகே, அது வந்து வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணணும். இப்போ ஒரு அகாடமியில் வந்து நீங்கள் சேர்ந்துட்டீங்க, இதுக்காக தானே வந்து சேர்ந்துருக்கீங்க அப்படிங்கிறப்போ அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் வெளியே விட்டுட்டு வந்துடணும், அகாடமிக்கு வெளியே. ஓகேவா? இந்த ஃபோர் மந்த்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு இந்த ஃபோர் மந்த்ஸில் நம்ம என்ன பண்ணுறோமோ இதை முடிச்சுட்டு போனால் நம்ம வந்துட்டு பழைய நிலைமைக்கே இருக்கக்கூடாது, பழைய நிலைமையில இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு தான் உள்ளே வரணும்.
ஓகேவா? நம்ம ஒன்ஸ் என்ட்ரு ஆகிட்டோம் ஒரு அகாடமிக்குள்ளே, அகாடமிக்குள்ளே போயிட்டு நம்ம மறுபடியும் ரிட்டர்ன் போகக்குள்ள மறுபடியும் நம்மளை அந்த நம்மளை கேள்வி கேட்டவங்க திருப்பி அந்த கேள்வியை நம்மளை கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துட்டு உள்ளே வரக்குள்ளே வந்துடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க. நீங்கள் இப்போ யோசிச்சாலும் அது அப்படியே தான் இருக்க போகுது, யோசிக்கலனாலும் அது அப்படியே தான் இருக்க போகுது இந்த நாலு மாதமும். அதனால் அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெளியே வச்சுட்டு ஃபுல்லாக வந்து ஸ்டடியில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஸ்டடி ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ணிங்கனாவே நீங்கள் வந்துட்டு, நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய ஃபார்முலா எப்படின்னா, இப்போ நம்ம காம்பீட் பண்ணுறோம்ல, காம்பீட் வந்து நம்ம அதர்ஸோட போட்டி போடவே கூடாது. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸாம் ஃபுல் எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ இவங்க ஃபஸ்ட் மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து சே அவன் ஃபஸ்ட் மார்க் எடுத்துட்டான், நம்ம வந்து அடுத்து நம்ம ஃபஸ்ட் மார்க் வாங்கணும், அப்படி போட்டி போடவே கூடாது. அப்படி போட்டி போனால் அது வந்து நம்மளுக்கு தான் வந்து ஃபெயிலியர். நான் வந்து என்னோட ஃபார்முலா எப்படின்னா, காம்பீட் வித் my self. நான் இன்னைக்கு வந்துட்டு ஃபிஃப்டி மார்க்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு நான் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் மார்க்காவது நான் எடுக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஓகேவா? அவன் ஃபிஃப்டி மார்க் எடுத்துட்டானே, அவன் சிக்ஸ்டி மார்க் எடுத்துட்டானே, அவனை போட்டி போட்டு நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மார்க்ஸ் நாளைக்கு எடுக்கணும் அப்படி நினச்சா நம்ம loser. Okay, self competitive is most important. நம்மளுக்கு நாம தான் காம்படிட்டர். ஓகேவா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இண்டிவிஜுவல் கேரக்டர் இருக்கும். அதனால நாம வந்து மற்றவங்களை கம்பேர் பண்ணவே கூடாது எப்பயுமே. நாம தான் நம்மளுக்கு காம்படிட்டராக இருக்கணும். நாம தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஓன் பிரின்ஸ் ஒரு ஓன் பிரின்ஸ் தான் நம்ம தான் நம்மளுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மற்றவங்களை காம்பீட் பண்ண முடியும். ஓகேவா? சும்மா வந்து மற்றவங்களை காம்பீட் பண்ணுறதுக்காக நம்ம படித்தோம் அப்படிங்கிறது அது டோட்டலாகவே வேஸ்ட்டு. ஓகே, இப்போ வந்து ஒரே ரன்னிங் ரன்னிங்கில் கூட வச்சுக்கலாம். இப்போ ரன்னிங்கில் வந்துட்டு நான்லாம் நான் வந்துட்டு இங்கே வந்து ஸ்போர்ட்ஸில் நிறைய பேர் இருப்பீங்க, என்சிசி அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. நான்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்டும் இல்லை, என்சிசி பேக்ரவுண்டும் இல்லை. இப்போ வந்து எலிஜிபிலிட்டி கூட கிடையாது. ஓகே, ஃபிசிக்கலில் வந்து இப்போ எலிஜிபிலிட்டி கூட கிடையாது. நான் இருந்தப்போ எலிஜிபிலிட்டி இருக்குது. அப்படிங்கிறப்போ நான் ஸ்போர்ட்ஸும் இல்லை, இந்த மாதிரி அகாடமிலையும் நான் வந்து ஜாயின் பண்ணதில்லை. அப்படிங்கிறப்போ நான் ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் நான் ஃபிசிக்கலுக்கு வந்து செலவு பண்ணியிருப்பேன். அந்த டுவெண்ட்டி டேஸில் அந்த எயிட்டீன் செகண்ட்ஸ்குள்ளே நான் ஒரு நாள் கூட ஓடினதில்லை கிரவுண்டில். எப்படி ஒரு நைன்டீன் செகண்ட்ஸாவது வந்துடும். ஓகேவா? ஆனால் அங்கே நான் ஃபிசிக்கல் என்ட்ரான்ஸ் என்ட்ரு ஆகக்குள்ளே உள்ள எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு என்ட்ரு ஆகக்குள்ளே என் கூட ரெண்டு ஒரு ஃபஸ்ட்டு லாங் ஜம்ப்லேயே மேக்ஸிமம் எல்லாருமே எலிமினேட் ஆகிட்டாங்க. என் கூட உள்ள நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்தது ஒரு நாலு பேர் தான். ஒரு நாலு செட் போனாங்க, ஒரு நாற்பது பேர் போனோம்னா ஒரு நாலு பேர் தான் நெக்ஸ்ட் செட்டுக்கே வந்தாங்க. ஸோ அந்த நாலு பேரில் இந்த டைம் நான் எலிமினேட் ஆகிடவே கூடாது அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோ என்னமோ எனக்கு தெரியல. அங்கே தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் மீட்டர் வந்து எயிட்டீன் செகண்ட்ஸ்குள்ளே கம்ப்ளீட் பண்ணேன். அது எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஓகேவா? ஏன்னா நம்ம நம்ம வந்து முடிவு பண்ணணும், நம்மளோட இன்டென்ஷன் வந்து நம்மளுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு நான் ஃபுல்ஃபில்லாக நம்புவேன் எந்த எந்த விஷயத்துலையும். ஓகேவா? அதனால அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு அகாடமிக்குள்ளே வந்துட்டீங்க, எப்படியும் இந்த நாலு மாதம் இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க, எப்படியும் நீங்கள் வெளியே போகிறதும் இல்லை, ஃபேமிலியும் நீங்கள் இப்போ பார்த்துக்கவும் முடியாது நினச்சா கூட நாம. அதனால் அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெளியே வச்சுட்டு வந்துடணும். உள்ளே வந்துட்டு திரும்ப நம்ம போகக்குள்ள மறுபடியும் அந்த கமிட்மெண்ட்ஸ் நம்மளுக்கு இருக்கக்கூடாது, அந்த ரேஞ்சில் நம்ம வெளியே போயிடணும். ஓகேவா?
நமக்கு செல்ஃப் கண்ட்ரோல் வேணும் அப்படிங்கிறப்போ இந்த டைம் வந்துட்டு இப்போது இந்த மாடர்ன் வேர்ல்டில் வந்துட்டு செல்ஃப் கண்ட்ரோல்னால் இந்த மொபைலை ஃபஸ்ட்டு நம்மளை விட்டு நகர்த்தி வைக்கணும். ஓகேவா? மொபைலை நகர்த்தி வச்சாவே நம்மளுக்கு வந்து செல்ஃப் கண்ட்ரோல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து நிறைய என்ன சொல்கிறது, கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இப்போ பசங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸில் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸில் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கட்டாயம் மாதிரி பொண்ணு பொண்ணுங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்னா அடுத்து என்ன, நெக்ஸ்ட் என்ன, மேரேஜ் எப்போ எப்போ எப்போன்னு நம்ம ரிலேட்டிவ்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுவே ஒரு ப்ரெஷர் ஆகிடும். ஸோ அதை அதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு இன்ன வரைக்கும் வந்துட்டு நான் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்க மாட்டேன். எனக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இல்லை, இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லை, இது எல்லாமே எனக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு நினைப்பேன் நான். ஓகேவா? அது அதனால் நான் அதை யூஸ் பண்ணுறதே இல்லை, யூஸ் பண்ணவும் போகிறதில்ல. எதா ஏதாவது ஒரு இமீடியட் வேணும் அப்படிங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம இதை மொபைலை வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்மளோட ஃபோக்கஸ் வந்து நம்ம இது பண்ணாவே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். இந்த கமிட்மெண்ட்ஸ் இது எல்லாமே சால்வ் ஆகிடும். நம்ம மொபைலை பக்கத்தில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் ரிஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக பார்த்துப்போம் அப்படிங்கிறப்போ ஃபைவ் மினிட்ஸ் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடும். உண்டா இல்லையா? ஆ ஓகேவா? சரி, இவ்வளோ நேரம் படிச்சுட்டே இருக்கேன்ப்பா, ஒரு மூணு மூணு மணி நேரம் படிச்சிட்டோம், கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே ரிஃப்ரெஷ்க்கு பார்ப்போமே மொபைலை அப்படிங்கிற ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்துட்டு வச்சிடலாம் அப்படின்னு நம்ம ஃபைவ் மினிட்ஸ் தான் பார்க்க எடுப்போம். அப்படியே நெக்ஸ்ட் ஷார்ட்ஸ் போகும், ரீல்ஸ் போகும், அப்படியே போய்கிட்டே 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 எடுத்து பார்த்தா ஒரு மணி நேரம் ஆகிடும். அந்த ஒரு மணி நேரம் யாருக்கு லாஸு? நமக்கு தான் லாஸ்.
உங்க ஒர்க்கில் சரி, நான் வந்து இதை தேவையாகவும் படிச்சுக்கிறேன் இந்த ஒர்க்கை, பட் நான் வந்து ஒரு எஸ்ஏயாவும் இதை கரெக்டாக பண்ணிப்பேன், அப்படி ஏதாவது ஒரு
இது வரைக்கும் நான் அப்படி எதுவும் பண்ணதில்லை. சும்மா ஓப்பனாக ஃப்ராங்காக சொல்லணும்னா இது வரைக்கும் பண்ணதில்லை. இதுக்கப்புறம் மேபி பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம், சுச்சுவேஷன் பொறுத்து.
நீங்க ஏஇ எழுதுறீங்க, A E compare comparing to A E வந்து உங்களுக்கு எஸ்ஐ வந்து எக்ஸாம் மற்றது
கொஷின்ஸ் தான், கொஷின்ஸ் தான் டிஃப்ரெண்ட். அங்கே வந்துட்டு சப்ஜெக்ட், என்னோட சப்ஜெக்ட் கொஷின்ஸ் வரும். இங்கே வந்து ஜென்ரல் கொஷின்ஸ். அங்கே வந்து ஜென்ரலும் இருக்கும், சப்ஜெக்ட்டும் இருக்கும். இங்கே நம்ம ஜென்ரல் கொஷின்ஸ். ம்
டிஎன்பிஎஸ்சி அண்ட் எஸ்ஐ எவ்வளோ மார்க்?
எனக்கு டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு எஸ்ஐ இருக்கக்குள்ளே எனக்கு மார்க்ஸ் வந்துட்டு இதுதான் அதிகமாக இருந்தது. எஸ்ஐ எக்ஸாம்ஸ் மார்க்ஸ் தான் அதிகமாக இருக்குது. நாம் அதை படித்தாவே, நாம் நான் தான் சொல்கிறேன், ஒரு கான்செப்ட் வந்து நம்ம இன்டெப்த்தாக படித்தாவே அங்கே அந்த அந்த கான்செப்டை பற்றி எங்கே கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். கம்பேரிட்டிவ்லி பார்த்தோன்னா நம்ம என்னோடய மார்க்ஸ் வந்து கம்பேரிட்டிவ் பார்த்தோன்னா நான் செவன்ட்டி மார்க்ஸ்க்கு வந்துட்டு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தேன் இதில் எஸ்ஐ எக்ஸாமில். பட் அதில் வந்துட்டு அவ்வளோ எடுக்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஓகேவா? அதனால் எனக்கு எக்ஸாம் வைஸ் பார்த்தோன்னா எஸ்ஐ எக்ஸாம் எனக்கு ஈஸியாக இருந்தது.
குரூப் டூ அந்த மாதிரி இருக்கும்.
குரூப் டூ அட்டன் பண்ணியிருக்கேன், குரூப் ஒன் அட்டன் பண்ணியிருக்கேன்.
மேம்,
இது ஃபஸ்ட் அட்டம்ப்ட் தான்.
எஸ்ஐ
எஸ்ஐ எக்ஸாம் எனக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்ட் தான்.
நீங்கள் ஏஇ அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணதுனால தான் எஸ்ஐ கிளியர் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை எஸ்ஐக்கு மட்டும் எஸ்ஐக்கு மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா ஆயிருக்கும்.
டெஃபினட்டாக நான் எஸ்ஐக்கு மட்டும் தனியாக ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை.
ஒருவேளை அப்படி பண்ணியிருந்தா ஆயிருக்கும்
பண்ணியிருந்தா ஆயிருக்கலாம்,
சிங்கிள் அட்டம்.
டெஃபினட்டாக ஆயிருக்கலாம். எஸ்ஐக்கு மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக ஆகலாம், சிங்கிள் அட்டம்ப்டே ஆகலாம்.
இப்போ உங்கள் மைண்ட் தாட் நான் ஏஇ அளவு ப்ரிப்பேர் பண்ணனால இது ஈஸியாக அடிச்சிட்டேன் அப்படின்னு இருக்கா எப்படி?
ஆமாம், என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தானே. இப்போ நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்குள்ளே சைட் பை சைடு இது வருதுங்கிறப்போ அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்குள்ளே இது ப பண்ணிட்டேன், ஓகே எனக்கு கிளியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இதுக்கே இதுக்கே நான் சொல்லுவாங்க, இப்போ ட்ரைனிங்லாம் சொல்லுவாங்க, எஸ்ஐ எக்ஸாமுக்கே படித்து இருக்காங்க சில பேர், அதுக்காகவே படிக்கணும், அதுக்காகவே வேலைக்கு போகணும் அப்படின்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படின்னு இருக்கக்குள்ள நான் இங்கே தான் பார்க்குறேன் நிஜமாவே இதுக்காகவே படிக்கணும் அப்படின்னு இருக்கவங்களெல்லாம் இத்தனை பேர் இருக்கீங்கல்ல, இப்போ இத்தனை பேர் இருக்கக்குள்ள இதுக்காக தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ நீங்கள் அதுக்காக எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கீங்க அந்த ஃபீல்டில் அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க். அந்த கொஷின் மார்க்கை நீங்களே டெய்லி கேட்டுக்கணும், நீங்களே அதுக்கான ஆன்சர் கொடுத்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு நீங்கள் எப்படி டே பை டே உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்துட்டு அனலைஸ் பண்ண முடியும். டெய்லி டெய்லி கேட்கணும், நான் இன்றைக்கி இவ்வளோ படிச்சிருக்கேன், இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேன், இதுக்கான ரிசல்ட் எனக்கு என்ன, அவுட்புட் என்ன, இதுக்கு நேற்றை விட நான் இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கேனா, நேற்றை விட இன்றைக்கி நான் கொஞ்சம் பெட்டராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு டே பை டே வந்து நீங்கள் ஒரு ஸ்டெப் உங்கள் ஸ்டெப் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தான் ஆகிட்டே போகணுமே, டீக்ரேட் ஆகிட்டு போகவே கூடாது. அதை வந்து நீங்கள் தான் எவால்வேட் பண்ணிக்கணும், செல்ஃப் எவால்வேட். உங்களுக்காக ஒவ்வொரு ஸ்டாஃப் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது எப்போவுமே.
எஸ்எஸ்சி ஜிடியில் டைமிங் வச்ச பொண்ணு ஆயிரத்தி அறநூறு மீட்டர் எட் எட்டு முப்பதுக்கு ஓடி இருக்காங்க, ஸ்வேதா. அதே எஸ்எஸ்சி ஜிடியில் வந்து ஃபைவ் கிலோமீட்டர் வந்து டுவெண்ட்டி டூவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு ஆனந்த். அக்னி வீரரில் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து பேர் பேர் சங்கிலித்துறை அஞ்சு இருபத்தஞ்சு.
அது.